ரிஷிவந்தியம் சாலைங்க. ரிஷிவந்தியத்துலேருந்து திருக்கோவிலூர் டு கள்ளக்குறிச்சி செல்லும் சாலை. ரிஷிவந்தியம் தொகுதி. ரிஷிவந்தியத்தோடைய காவல் நிலையம் வெள்ளைக்காரர்கள் ஆண்ட காலத்துலேருந்து இங்கே காவல் நிலையம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஃபயர் ஆஃபீஸ் வந்திருக்குங்க. தீயணைப்பு நிலையம் வந்திருக்கு. இபி ஆஃபீஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அங்கே சந்தமேடு. இங்கே பாருங்கள், லைட்டு போட்டுருவாங்க அழகாக லைட் செட்டிங்கு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தை நடக்கும். வெள்ளிக்கிழமை நம்ம ரிஷிவந்தியத்தில் சந்தை. இதுதான் காவல் நிலையம், பேருந்து நிலையம். நம்ம ரிஷிவந்தியத்தில் பேருந்துகள் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பயணம் பண்ணுங்க. இருபுறமும் கடைகள் அதிகமாக காணப்படலாம். இப்போ கள்ளக்குறிச்சி போயிட்டுருக்கு பாருங்கள் பேருந்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில் இருக்குங்க. பெருமாள் கோவில் பழைய காலத்து கோவில். இது ஒரு பேருந்து நிலையம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதாங்க பெருமாள் கோவில். அப்படியே சாலையில் நம்ம பயணிக்கும் போது திருக்கோளூர் செல்லும் சாலை, சிவன் ஆலயமும் இங்கே தான் இருக்குது. நிறையா பேருந்து இந்த சாலையில் நீங்கள் பயணிச்சிருப்பீங்க. உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமர்ஷியலாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் என்ன ஊருன்றதையும் மறக்காமல் தெரியப்படுத்துங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நேயர்கள்.